வணக்கம் சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நாம் பார்க்க போகும் அற்புத மருந்து என்னென்னா நத்தைக்கறியின் மருத்துவ குணத்தை பற்றித்தான் பார்க்க போகிறோமுங்க. அதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேனுங்க. நான் கூறுவது கற்பனையோ கட்டுக்கதையோ கிடையாதுங்க. முற்றிலும் நம் முன்னோர்களும் சித்தர்களும் எழுதி சென்ற நூலிலிருந்து நீங்கள் பயன்பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துடன் உங்களுக்காக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறேனுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு உயிரிடமிருந்து பெறப்படும் மருந்து என்ன என்பதை சித்தர்கள் தன் நூலில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த செய்யுளை படிப்பதற்கு சிரமமாக இருந்தால் வீடியோவை பாஸ் பண்ணிட்டு ஜூம் பண்ணி படிச்சுக்கோங்க. படிச்சிட்டிங்களா? சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாமுங்க. அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகும் மருந்து என்னென்னா நத்தைக்கறியின் மருத்துவ குணத்தை பற்றித்தான் பார்க்க போகிறோமுங்க. நத்தையில் பார்த்தீங்கன்னா பல வகை உண்டுங்க. அதாவதுங்க கடல் நத்தை, ஆறுகளில் வாழும் நத்தை, ஏரிகளில் வாழும் நத்தை மற்றும் நிலத்தில் வாழக்கூடிய நத்தை என்று ஏனைய நத்தை வகைகள் உண்டுங்க. சித்தர்கள் பாடல் வரியில் கூறியுள்ள நத்தை வகை என்னன்னாங்க நிலத்தில் வாழக்கூடிய நத்தைங்க. அதாவது வயல்வெளியிலும் வாய்க்கால் ஓரத்திலும் நெற்பயிர்களிலும் அதிகமாக கிடைக்கக்கூடிய நத்தையைத்தான் கூறியிருக்கிறாங்க. இப்போ நாம் அந்த நத்தையை எப்படி வைத்திய முறையில் பயன்படுத்தலாம் அப்படின்னு விரிவாக பார்க்கலாமுங்க. இப்போ என்ன பண்ணுங்கன்னா அந்த நத்தையை கொண்டு வந்து பாத்திரத்தில் சுத்தமான நீர் விட்டு அந்த நத்தைகளை ஒரு நாள் முழுவதும் போட்டு வைக்க வேண்டுமுங்க. அப்படி ஒரு நாள் முழுவதும் நாம் போட்டு வச்சோம்னாங்க அதில் இருக்கும் அழுக்கு மண் போன்றவை வெளியேறி சுத்தமாகிருமுங்க. அதற்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா அடுப்பில் ஒரு சட்டியை வைத்து தண்ணீரை சூடு பண்ணி அந்த நத்தையை போட்டு சிறிது நேரம் கழித்து இறக்கி அதனுடைய மாமிசத்தை ஒரு குச்சியை வைத்து எடுத்து அதை சுத்தப்படுத்தி அதனுடன் லவங்கப்பட்டை, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் போன்ற கூட்டுப் பொருட்களை கொண்டு பாகமான முறையில் சமைத்துண்ண எப்பேற்பட்ட மூலத்தையும் குணமாக்குமுங்க. மலசாய பிணிகளையும் நீக்குமுங்க. விந்து ஊறுமுங்க. உடல் வன்மை பெறுமுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நத்தைகளை கொண்டு வந்து நன்கு அலசி ஓட்டோடு வேக வைத்து வேக வைத்த நீரை வடித்து உப்பில்லாமல் குடித்து வர எப்பேற்பட்ட மஞ்சள் காமாலையும் குணமாகுமுங்க. மற்றும் சுத்தப்படுத்தப்பட்ட நத்தையுடன் தக்காளி, இஞ்சி, பூண்டு, மிளகு, மிளகாய், வெங்காயம் இவைகளை சேர்த்து சூப் போல் தயாரித்து பல நாள் படுக்கையில் இருப்போருக்கும் பல நாள் படுக்கையிலிருந்து எழுந்தோருக்கும் இந்த சூப்பை மட்டும் ஆதாரமாக கொடுக்க உடல் விரைவில் தேருமுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கறியில் சுண்ணாம்பு சத்து அப்படிங்கிற ஒரு சத்து, அபரிமிதமான சுண்ணாம்பு சத்து இருக்குதுங்க.
இந்த கறியை அடிக்கடி குழந்தைகளுக்கு கொடுக்க அவர்களுடைய உடல் வளர்ச்சி பெறுமுங்க. பற்களும் எலும்புகளும் நன்கு உறுதியாக வளருமுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நத்தையில் நோய் எதிர்ப்பு சக்தி எக்கச்சக்கமாக இருக்குதுங்க. ஆகையால் ஆறு குளம் எதுக்கு போனீங்கனாலும் இந்த நத்தையை பிடிச்சிக்கிட்டு வந்து சாப்பிட்டு பயன்பெறுங்க. இப்போ நான் சொன்னது பூரா பழைய வைத்திய முறைகளாகுங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.